அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கனவுகள் நமது தூக்கத்தில் நல்ல கனவுகளையும் தீய கனவுகளையும் பார்க்கிறோம். நல்ல கனவுகளை கண்டால் சந்தோஷப்படுகிறோம், தீயவற்றை கண்டால் பயப்படவும் செய்கிறோம். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நல்ல கனவுகள் அல்லாஹ்விடத்தில் இருந்தும் தீய கனவுகள் ஷைத்தானினாலும் உருவாகின்றன என்று சொல்லிவிட்டு, உங்களிலே ஒருவர் சங்கடப்படக்கூடிய வெறுக்கத்தக்க ஒன்றை கனவிலே பார்த்தால் தனது இடதுபுறமாக மூன்று தடவை ஊதிக்கொள்ளட்டும், இன்னொரு அறிவிப்பில் துப்பிக் கொள்ளட்டும் என்று சொல்லிவிட்டு, ஷைத்தான் இடத்தில் இருந்தும் எந்த தீங்கை கனவாக பார்த்தார்களோ அந்த தீங்கிலிருந்தும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடட்டும் மூன்று தடவை என்று சொன்னார்கள். பிறகு கனவு காணும்போது எந்த பக்கத்தில் படுத்திருந்தாரோ அதற்கு அடுத்த பக்கத்தில் புரண்டு படுக்கட்டும். இப்படி செய்தால் அவருக்கு எந்த தீங்கும் நேராது. மட்டுமல்ல, தான் கண்ட கனவை பற்றி யாரிடத்திலும் சொல்லவும் வேண்டாம் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது புகாரியில் இடம்பெற்றிருக்கிறது. இன்னொரு அறிவிப்பில், நல்லதை கண்டால் அல்லாஹ்வை புகழ்ந்து கொள்ளட்டும், தனக்கு விருப்பமான இடத்திலே சொல்லிக் கொள்ளட்டும், தீயதை கண்டால் இடதுபுறமாக ஊதிக்கொள்ளட்டும், ஷைத்தான் இடத்தில் இருந்தும் கண்ட தீய கனவிலிருந்தும் பாதுகாப்பை தேடிக்கொள்ளட்டும் மூன்று தடவை என்று சொல்லிவிட்டு, பிறகு புரண்டு அடுத்த பக்கத்திற்கு படுக்கட்டும், அது அவனுக்கு எந்த தீங்கும் ஏற்படுத்தாது, இந்த தீய கனவை பற்றி யாரிடத்திலும் சொல்லவும் வேண்டாம் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கனவை அணுகக்கூடிய முறைகளை இவ்வளவுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இதை நாம் கவனத்தில் எடுத்து செயல்பட்டோம் என்று சொன்னால் எந்த தீங்கும் நம்மை அணுகாது இன்ஷா அல்லாஹ்.